நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னைக்கு ஸ்பெஷல் டே தான். இன்னொரு ஸ்பெஷல் டே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து உலக கிட்னி தினம். நம்ம சிறுநீரகம் இருக்கு இல்லையா, அதை வந்து பாதுகாக்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துற நாள் தான். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்ப உள்ள இருந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு பெரிய விஷயம் தான். ஆனா அதை பத்தி நம்ம பெருசா கேர் பண்றதே இல்ல, உண்மை அதுதான். ஆனா அதை பத்தி நம்ம வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக நம்ம ராமகிருஷ்ணா மருத்துவமனையில இருந்து மருத்துவர் நம்ம கூட இருக்காங்க. அவர்கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம கிட்னியை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் டாக்டர்.
ஹலோ எஃப்எம் நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Madhushankar, hypertension and kidney specialist, Sri Ramakrishna Hospital, Coimbatore.
இப்போ சின்ன வயசுல இருக்கவங்களே வந்துட்டு எனக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்கு, பயங்கர ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்களே, அதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
முன்ன விட இப்ப சின்ன வயசுலயே உயர் ரத்த அழுத்தம், அதாவது ஹைப்பர் டென்ஷன் வர்றது ரொம்ப ஜாஸ்தி ஆயிருச்சு. ஃபர்ஸ்ட் டைம் ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு தெரிய வரும் பொழுது, நான் நைட் டியூட்டி பார்த்துட்டு இருந்தேன், நைட் எல்லாம் தூங்கல, ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டா இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை இக்னோர் பண்றதை ஃபர்ஸ்ட் அவாய்ட் பண்ணணும். குறிப்பிட்ட கால அவகாசத்துக்கு பிறகு இன்னொரு முறை பிளட் ப்ரெஷர் எடுத்து அது ஜாஸ்தியா இருக்குதா அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். சின்ன வயசுல, அதாவது ஒரு 15ல இருந்து 45-50 வயசுக்குள்ள வரக்கூடிய ரத்த அழுத்தம் செகண்டரி ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். குணப்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு காரணத்தினால வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது கிட்னியினுடைய ரத்த குழாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. So at the time of diagnosis ஒரு சிம்பிள் யூரின் டெஸ்டும் பிளட் டெஸ்டும் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனும் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். அதை பொறுத்து ஃபர்தரா நமக்கு தேவையான டெஸ்டும் மருந்து மாத்திரைகளும் எடுத்துக்க வேண்டியது இருக்கும்.
Okay doctor. So இப்போ கிட்னி அப்படின்னு வரப்போ இந்த யூரினரி ப்ராப்ளம்ஸ் வந்து நிறைய இருக்கு இல்லைங்களா? முக்கியமா சம்மர் டேஸ் வந்துருச்சு அப்படின்னாலே அதை வந்து சொல்லவே வேண்டாம். சோ அதுல இருந்து நம்ம எப்படி நம்மள பாதுகாத்துக்கிறது, அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஜெனரலாவே யூரின் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது த்ரூ அவுட் the life time மேல்ஸை விட ஃபீமேல்ஸுக்கு ஜாஸ்தியா வரும். அவங்களுடைய அனட்டாமிக்கல் ஸ்ட்ரக்சரே அந்த மாதிரி இருக்கிறதுனால அது ஒரு சிம்பிளா பிளாடர் சிஸ்டைட்டிஸோட முடிஞ்சிடலாம். ஒரு சிலருக்கு அது பரவி கிட்னியை பாதிச்சு பிறகு அது செப்சிஸா கூட மாறலாம். யார் யாருக்கெல்லாம் ஏற்கனவே யூரின் இன்ஃபெக்ஷன் வந்திருக்கோ, யார் யாருக்கெல்லாம் யூரின் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான ப்ரீடிஸ்பொசிஷன் ஜாஸ்தியா இருக்கோ, உதாரணத்துக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறவங்க, சர்க்கரை வியாதி உள்ளவங்க, அல்லது சிறுநீரக வழிப்பாதையில ஏதாவது ஒரு அனட்டாமிக்கல் அப்நார்மாலிட்டி, ஸ்டோன்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். யூரின் போகும் பொழுது ஒரு எரிச்சலோ, அடிக்கடி யூரின் போறதோ, அடிவயிறு வலியோ இந்த மாதிரி தொந்தரவு இருந்தா உடனே யூரின் கல்ச்சர் கண்டிப்பா பண்ணி பார்த்துட்டு அதுல எந்த வகையான கிருமி இருக்கு, அதுக்கு எந்த ஆன்டிபயோட்டிக் எவ்வளவு நாள் எடுக்கலாம் அப்படிங்கறத முடிஞ்ச அளவுக்கு ஃபர்ஸ்ட் எபிசோட்லயே எடுக்கும் பொழுதுதான் நம்ம ரிப்பீட்டட் யூரின் இன்ஃபெக்ஷன் வரதை தடுக்க முடியும். ரெண்டாவது, அந்த பிரைமரி ப்ராப்ளத்தை, உதாரணத்துக்கு சுகர் இருந்தா அது அன்கண்ட்ரோல்டா இருந்துச்சுன்னா அதை அட்ரஸ் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். ஃப்ளூயிட் இன்டேக் அடிக்குவேட்டா இருக்கணும். பர்சனல் ஹைஜீன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய ட்ரக் சார்ட், இது வரைக்கும் என்ன மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருந்திருக்கோம், ஏதாவது மெடிசன்ஸ்னால இந்த மாதிரி வர்றதுக்கு சான்ஸ் இருக்கா, அதையும் நம்ம பிசிஷியன்ஸ் கிட்ட கொடுத்து செக் பண்ணிட்டு பிரைமரி ப்ராப்ளம் என்னவோ அதை அட்ரஸ் பண்ண வேணும். அப்பதான் நம்ம ரிப்பீட்டட் ரெக்கரண்ட் யூரின் இன்ஃபெக்ஷன்ல இருந்து வராம பாதுகாத்துக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா நம்ம ஆயிலி ஃபுட்ஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னாலே இல்ல இது வந்து இதயத்துக்கு நல்லது இல்ல அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறோம். ஆனா கிட்னி அப்படிங்கறத பத்தி நம்ம யோசிக்கிறோமான்னு கேட்டா அது ரொம்ப ஒரு ரேரான விஷயமா தான் இருக்கு. அன்லெஸ் அண்ட் அதர்வைஸ் அந்த இடத்துல ஒரு வலி இருக்கு, ப்ராப்ளம் இருக்குன்றதை தவிர வேற எந்த நேரத்துல அதை பத்தி பெருசா யோசிக்கிறதே இல்லை இல்லையா டாக்டர்? நான் கேட்கணும்னு நினைக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கிட்னிக்கு ஏதாவது ப்ராப்ளம் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயங்கிறது ஆட்டோமேட்டிக்கா வந்துருது. இல்ல ஒன்னும் பிரச்சனை இல்ல, வீட்லயே சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க இல்லையா? சோ நீங்க சொல்லுங்க, இந்த கிட்னி ட்ரீட்மெண்ட் அப்படின்னு வரப்போ தப்பான விஷயங்கள் என்ன இவங்களே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுக்கான பதில்கள் என்ன?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், எல்லா கிட்னி ஃபெயிலியருக்கும் லைஃப் லாங் டயாலிசிஸ் தான் சொல்யூஷன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி இருக்கு. அது உண்மை கிடையாது. அக்யூட் கிட்னி ஃபெயிலியர், அதாவது ஒரு சில காரணங்கள், உதாரணத்துக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் கிருமி தொத்துனாலேயோ அல்லது டீஹைட்ரேஷன் நீர் சத்து குறையறதுனாலயோ வரக்கூடிய கிட்னி ஃபெயிலியர் குணமாயி நார்மலாகி டயாலிசிஸ் இல்லாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி சினாரியோல இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு தேவை ஷார்ட் டேர்ம் டயாலிசிஸ் தான். ஸோ அந்த லாங் டேர்ம் டயாலிசிஸ் ஒன்ஸ் பண்ணிட்டோம்னா லைஃப் லாங் பண்ண வேண்டி இருக்கும் அப்படிங்கிற அந்த பயம் முதல்ல அகலணும். ரெண்டாவது, கிரானிக் கிட்னி டிசீஸ் சொல்லுவோம். நாள்பட்ட கிட்னி தொந்தரவு பல மாதங்கள் வருடங்களாக இருக்கிறது. சர்க்கரை வியாதி, ரத்த கொதிப்பு இந்த மாதிரி காரணங்கள்னால வருது. அவங்களுக்கு ஒரு பர்டிகுலர் ஸ்பேஸ், ஒரு கட்டத்தை தாண்டும் பொழுது உடம்பு நார்மலா இருக்கிறதுக்கு கிட்னி பண்ண வேண்டிய வேலையை நம்ம டயாலிசிஸ்ல பண்ண வேண்டியது அவசியமாகுது. அதை பண்ணாம பயத்தின் காரணமா தள்ளி போடும் பொழுது உடல் நிலைமை இன்னும் மோசமாகும். அப்போ ஒரு கட்டத்துல ரொம்ப சிவியரா ப்ராப்ளம்ஸ் வந்து ஐசியூல அட்மிஷன், உயிருக்கு ஆபத்தான நிலைமையில முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்போ உங்க மருத்துவர் சொல்றாரோ அந்த சமயத்துல எலக்டிவா டயாலிசிஸ் ஆரம்பிச்சுக்கிறது தான் சேஃப் சொல்யூஷன். டயாலிசிஸ் விட கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன், அதாவது கிட்னி சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை ஈவன் பெட்டர் ஆப்ஷன். உங்களுக்கு வீட்டுல யாராவது வாலண்டியர் டொனேட் பண்றதுக்கு கிட்னிக்கு அந்த மாதிரியான பாசிபிலிட்டிஸ் இருக்கும் பொழுது அந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் ஆப்ஷனை நம்ம பர்சியூ பண்றது இன்னும் பெட்டர் குவாலிட்டி ஆஃப் லைஃப், வாழ்க்கை தரத்தை நமக்கு பெட்டரா கொடுக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப நன்றிங்க டாக்டர், நீங்க இவ்வளவு நேரம் பேசுனதுக்காக.
ஹலோ எஃப்எம் நேயர்களுக்கு நன்றி.